வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். திருச்சி பெரியார் மணியம்மை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் 48வது விளையாட்டு விழா அன்னை மணியம்மையார் விளையாட்டு அரங்கில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி மாலை 3:30 மணி அளவில் நடைபெற்றது. பள்ளியின் செயலர் மாண்புமிகு we. Anburaj முன்னிலையில் தலைமை ஆசிரியை பாக்கியலட்சுமி விழாவை தலைமையேற்றார். சிறப்பு விருந்தினராக திருச்சி அண்ணா பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை துணை இயக்குனர் முனைவர் எம். கோபிநாத் கலந்து கொண்டு 4 இல்லங்களை சேர்ந்த மாணவியர் மற்றும் NCC, NSS, green crop, JRC scout ஆகியோரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு ஒலிம்பிக் சுடரேற்றி அமைதியின் சின்னமான புறாவை பறக்கவிட்டு கொடியேற்றி விழாவை துவக்கி வைத்தார். இவ்விழாவுக்கு பெரியார் கல்வி வளாகத்தின் அனைத்து முதல்வர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவியர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். முதலாவதாக பள்ளியின் 11ஆம் வகுப்பை சேர்ந்த எம். மஞ்சுஸ்ரீ என்ற மாணவி விளையாட்டு விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்புரை நிகழ்த்தினார். அடுத்தது மாணவியர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் விழாவாக பல்வேறு விதமான உடற்பயிற்சிகளை செய்து காட்டி அனைவரையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தினார்கள். 6ஆம் வகுப்பு மாணவியர்கள் வான்ஸ் ட்ரில், 7ஆம் வகுப்பு மாணவியர் உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆரோக்கியம் தரும் யோகா, 8ஆம் வகுப்பு மாணவியர்களின் சூரியகாந்தி மலர்களை கொண்டு பயிற்சியும் சன்ஃப்ளவர் ட்ரில், 9 மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவியர் தேங்காய் ஓட்டை பயன்படுத்தி கோகனட் ஷெல் பயிற்சியும், 12ஆம் வகுப்பு மாணவியர்களின் லெசிம் நடனம் என விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்தளித்தனர். இறுதியாக பார்வையாளர்கள் பெற்றோர்களுக்கான போட்டிகள் நடத்தப்பட்டு முதற் பரிசு பெற்ற பெற்றோருக்கு பரிசு வழங்கப்பட்டது. மார்ச் ஃபாஸ்டில் முதல் இடத்தை நீல நிற அணியினரும் இரண்டாம் இடத்தை பச்சை நிற அணியினரும் பெற்றனர். குழு விளையாட்டில் தொடர் ஓட்டம் ரிலே போட்டியில் முதல் இடத்தை நீல நிற அணியினரும் இரண்டாம் இடத்தை மஞ்சள் நிற அணியினரும் பெற்றனர். பள்ளியின் ஒட்டுமொத்த ஓவரால் சாம்பியன் பட்டத்தை ஓவரால் சாம்பியன்ஷிப் முதல் இடத்தை மஞ்சள் நிற அணியினரும் இரண்டாம் இடத்தை சிவப்பு நிற அணியினரும் பெற்றனர். திருச்சி அண்ணா பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை துணை இயக்குனர் முனைவர் எம். கோபிநாத் அவர்கள் தன்னுடைய உரையில், மாணவியர்களுக்கு முடியும் என்பவனை வெற்றியாளனாகிறான், முடியாது என்பவன் மூலையில் முடங்கி கிடக்கிறான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மாணவியர்கள் அனைவரும் உற்சாகமாக நளினமாகவும் ஒவ்வொருவரும் தங்களுடைய பயிற்சியை செவ்வனே செய்து பிரமிப்பில் ஆழ்த்தினர். யோகா மிகச் சிறப்பாக இருந்தது. சிலம்பம் பெண்களுக்கு அவசியம் தேவை. தற்காப்பு பயிற்சியை கற்றுக்கொள்வது பெண்களுக்கு நல்லது. நீ எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதற்கு நீ கடினமாக உழைத்தால் வெற்றி நிச்சயம் கிட்டும் எனவும், ஆரோக்கியமான உணவு, காலையில் எழுவது, தொலைபேசி பயன்பாட்டை குறைத்துக் கொள்வது நல்லது எனவும், தனிமனித ஒழுக்கம் அவசியம், நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய கடமை உங்கள் ஒவ்வொருடைய கையிலும் உள்ளது என உணர்ந்து பொறுப்புடன் செயல்பட வேண்டும். இறுதியாக மாணவியர் செய்த அனைத்து உடற்பயிற்சிகளும் தனக்கு உற்சாகம் அளித்ததாக கூறினார். இவையெல்லாம் சிறப்பாக நடப்பதற்கு ஊக்கமளித்த இப்பள்ளியின் செயலர், தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.
அடுத்ததாக பள்ளியின் செயலர் திரு we. Anburaj தன்னுடைய உரையில், மாணவர்களின் உடற்பயிற்சி மிகவும் சந்தோஷத்தை அளிப்பதாக இருந்தது. பள்ளி ஆரம்பித்து குறைந்த நாட்களிலேயே நிறைய பரிசுகளையும் கோப்பைகளையும் பெற்றுள்ளனர் என்பது ஆண்டறிக்கையை பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. விளையாட்டு என்பது நேர மேலாண்மை, படிப்பு, ஒழுக்கம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. இன்று நீங்கள் பெரியார் மணியம்மையரின் பேத்திகளாக காண்பித்துள்ளீர்கள். மாணவிகளின் அனைத்து பெற்றோர்களுக்கும் எனது நன்றி. நாடு, மொழி, சாதி, மதம் என கடந்து திறமையை வெளிப்படுத்துவதை விளையாட்டு. எல்லாவற்றிலும் முதன்மையாக அனைத்திலும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் என்று கூறி உரையை நிறைவு செய்தார். நிறைவாக 11ஆம் வகுப்பை சேர்ந்த மாணவி மதுவந்தி நன்றி உரையாற்றினார். இவ்விழாவின் ஏற்பாட்டு முழுவதையும் திருச்சி பெரியார் மணியம்மை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் செயலர், தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
உட்கட் ஆசனம். வஜ்ராசனம் உடல், பித்தப்பை போன்றவை நல்ல செயலாக்கம் பெறச் செய்கிறது. சவாசனம் மன அமைதி பெருகும், இரத்த ஓட்டம் சீராக இயங்கும், கை கால் வலிமை பெறும்.
ரிப்போர்ட்னு சொல்லக்கூடிய 48வது ஆனுவல் ரிப்போர்ட்ல பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் அவர்கள் ஒரு சிறப்பாக உரையை நிகழ்த்தினார்கள். ஒரு பெரிய ரிப்போர்ட்டை வாசித்தார்கள். எவ்வளவு பேர், எவ்வளவு பதக்கங்கள், எவ்வேறு வேறு இடத்துல, அதுவும் national, international, state level, district லெவல்ல ஒரு ஒரு துறையா எத்தனை நம்மளுடைய மாணவ செல்வங்கள் சிறப்பாக பரிசு பெற்றார்கள். இதுல ஆச்சரியம் என்னன்னா, நாங்க ஒரு பக்கம் நினைச்சுட்டேன், நல்ல வேளை இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டை முன்னாடியே வச்சிட்டோம், இதுக்கு அப்புறம் வச்சிருந்தோம்னா இன்னும் இந்த பேஜ் பத்திருக்காது, இன்னும் ஒரு 20 பக்கம் இருக்கக்கூடிய அளவுல நம்ம மாணவ செல்வங்கள் இன்னும் ஆனுவல் ரிப்போர்ட் பள்ளி ஆரம்பிச்சு 50 நாட்கள் தான் ஆகிறது, அதற்குள்ளாலேயே இந்த ரிப்போர்ட்டே இவ்வளவு பெருசா இருக்கும் என்றால் உங்களை இந்த வருட கடைசியில் பார்ப்பதற்கு எவ்வளவு பரிசுகளையும் கோப்பைகளும் வெற்றி பெறுவீர்கள் என்று நினைத்து பாருங்கள்.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle.
Audio Jungle.